அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. Welcome back to my channel Allahvin adiyan. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த 8 விஷயங்கள் பெண்களுக்கு ஹராமாக்கப்பட்டவை அப்படின்னு சொல்றாங்க. என்ன அந்த 8 விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மொட்டை அடித்து கொள்வது, இரண்டாவது பச்சை குத்தி கொள்வது, பச்சை குத்தி விடுவது, மூணாவது ஒட்டு முடி வைத்துக் கொள்வது, ஒட்டு முடி வைத்து விடுவது, நாலாவது முகத்தில் முளைத்திருக்கும் முடிகளை அகற்றுவது, ஐந்தாவது அழகிற்காக அறத்தால் தேய்த்து தம் முன் பற்களுக்கு இடையில் இடைவெளி விடுவது, ஆறாவது அல்லாஹ் கொடுத்த உருவத்தை மாற்றிக்கொள்வது, ஏழாவது ஆண்களை போன்று ஒப்பனை செய்து கொள்வது, எட்டாவது வாசனை திரவியங்கள் அணிந்து வெளியே செல்வது. இந்த 8 விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஹராமாக்கப்பட்டவை. அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் இந்த 8 விஷயத்தை தடை செஞ்சிருக்கான். ஹதீஸின் ஆதாரம் புகாரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.